மூணாம் இடத்துக்கு அதிபதி. இப்போ பொதுவாக மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான், ஞானக்காரன் சொல்லுவாங்க, கல்விக்கு அதிபதி. அப்படி பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ இருக்கக்கூடியது எட்டாவது வீட்டில் இருக்கிறார். யார் வீட்டில்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானுடைய வீடு. இன்னொரு வீடு இருக்குது பார்த்தீங்களா, விருச்சக ராசி. விருச்சக ராசியில் உட்காந்துருக்கிறார். அவர் எப்படி உட்காந்துருக்கிறாருன்னா வக்கரம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ புதன் பகவான் வக்கரத்தில் இருக்கிறார் அப்படின்னா இந்த கார்த்திகை 7ஆம் தேதி வரைக்கும் விருச்சக ராசியில் அவர் வக்கரத்தில் இருப்பார். அப்போ என்ன பண்ணுவார்னா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். அப்போ வந்து இந்த உடைய புதன் பகவான் என்ன பண்ணுவார்னா 7ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஆப்போசிட்டாக வேலை செய்வார். அதாவது கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சில சிரமங்கள் கொடுக்க ஆரம்பிப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து விருச்சிக ராசியிலிருந்து துலா ராசிக்கு வந்துடுறார். அப்போ துலா ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் வக்கரத்தில் இருப்பார். அப்போ வக்கரத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா ஏழாம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம். உங்களுடைய அதாவது கலஸ்தரஸ்தானம்னா முன்னையே நான் சொல்லியிருக்கேன், துலா ராசி தான், சுக்கிரன் தான் அந்த வீட்டுக்கு அதிபதி. அப்போ அந்த துலா ராசியில் கலஸ்தரஸ்தானத்தில் வந்து புதன் வந்து உட்கார்றார். அப்படி உட்காரும்போது யாருக்கு நல்ல பலன் கொடுப்பாருன்னு கேட்டால் எட்டாம், அதாவதுன்றது ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம்னு கூட சொல்லலாம். குறிப்பாக நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடியது இந்த கார்த்திகை மாதம் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். மேச ராசி அதிபதி செவ்வாய் பகவான், அதாவது மங்களக்காரகன் சொல்கிறவர் தான் செவ்வாய் பகவான் தான் உங்கள் ராசிக்கே அதிபதி. இப்போ செவ்வாய் பகவான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது உங்களுக்கு எட்டாவது வீட்டில் உட்காந்துருக்கிறார். எட்டாவது வீடுன்னு சொல்கிறது விருச்சக ராசியில் உட்காந்துருக்கிறார், தன்னுடைய சொந்த வீட்டில் உட்காந்துருக்கிறார். அப்போ தன் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மங்களக்காரகன், அதாவது 21ஆம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டில் இருப்பார். எட்டாம் இடம் சொல்கிறது ஆயுள் ஸ்தானம், அதாவது நோய் நொடிகள், நமக்கு வந்து ஹெல்த்து, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இடம் வந்து எட்டாம் இடம். அப்போ தன்னுடைய ராசிக்கு அதிபதி தன்னுடைய ராசியிலேயே அதிபதியே இப்போ உட்காந்துருக்கிறாருன்னா 21 தேதி வரைக்கும் பொதுவாகவே மேச ராசிக்காரங்களுக்கு ஹெல்த்து வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதாவது உடல் உபாதைகள் ஓரளவுக்கு குறையிறதுக்கு வாய்ப்புண்டு, அதுக்கு தகுந்த பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயத்தில் வந்து நமக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக ஏதோ ஒரு தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் 21ஆம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு ஹெல்த்து வந்து நல்லாவே இருக்கும். அப்போ 21ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். அப்போ தனுசு ராசின்னா குருவுடைய வீட்டிலவே செவ்வாய் பகவான் உட்காரும்போது, இப்போ பொதுவாகவே எப்பயுமே குரு செவ்வாய் இந்த ரெண்டு கிரகம் தொடர்பு கொள்ளும் பொழுது அது வந்து நம்ம ஒரு வீட்டில் உக்காந்தாலோ இல்லை ஒரு வேறு எந்த வீட்லேயாவது அதாவதுன்றது சேர்ந்து இருந்தால் நம்ம என்ன சொல்கிறோன்னா குரு மங்கள் யோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுபோல் உங்கள் ஜாதகத்தில் குருவும் செவ்வாய் இணைஞ்சிருக்குது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த 21 தேதியிலிருந்து 30 தேதி வரைக்கும் பாருங்கள் அட்டகாசமாக இருக்கும். அதாவதுன்றது அவங்களோட எதிர்பார்ப்பு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த அமைப்புன்றது ஒரு சிலருக்கு தான் இருக்கும். அது உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அப்படி இணைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக 21 தேதியிலிருந்து 30 தேதி வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்பு அதாவது ஒத்தைக்கு டபுள் மடங்காக கொஞ்சம் வேகமாக ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன். இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் தான் சுக்கிரன். அந்த சுக்கிர பகவான் வந்து துலா ராசி தன் சொந்த வீட்டிலேயே அவர் வந்து இப்போ ஆட்சியாக உட்காந்துருக்கிறார். எப்பயுமே மேச ராசிக்காரங்களுக்கு வந்து கலஸ்தரக்காரகன் யாருன்னா துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் தான். அவர் தன்னோட சொந்த வீட்லேயே சுக்கிரனுடைய அதாவது துலா ராசியிலே சுக்கிரன் போய் உட்கார்றாருன்னா 10 தேதி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு திருமண வரம் நல்லா இருக்கு. ஏன்னா கலஸ்தரக்காரகன் 7ஆம் இடம் சொல்றது கலஸ்தரஸ்தானம். கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறதுனால கார்த்திகை 10 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் வரன் பார்க்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு திருமண வரன் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா கலஸ்தரக்காரன் கலஸ்தரஸ்தானத்திலே உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த 10 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 10 தேதியிலிருந்து 30 தேதி வரைக்கும், அப்போ அடுத்த ஒரு 20 நாள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு 8ஆம் வீட்டுக்கு போயிடுவார். அதாவது விருச்சிக ராசிக்கு போயிடுவார். அப்போ விருச்சிக ராசியில் போய் சுக்கிரன் உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா சுக்கிர பகவானும் ஹெல்த்துக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். குறிப்பாக யாருக்கு நல்லா இருக்குன்னா மனைவிக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னா மனைவி தாரம்னு சொல்லுவாங்க. அப்போ மனைவிக்கு உடல் உபாதைகள் ஓரளவுக்கு குறையும். அதாவது இந்த அடிவயிறு பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பவலி தொந்தரவு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு 10 தேதியிலிருந்து 30 தேதி வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்போ சுக்கிரன் 10 தேதி வரைக்கும் கார்த்திகை 10 வரைக்கும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 10 தேதியிலிருந்து 30 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. குறிப்பாக மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? திருமணமான ஆண்களுடைய மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா சுக்கிரன் அப்படின்றது பெண் சார்ந்த கிரகம். இப்படி இருக்கும்போது அடுத்தது 3ஆம் இடத்துக்கு அதிபதி. இப்போ பொதுவாக மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான், ஞானக்காரன் சொல்லுவாங்க, கல்விக்கு அதிபதி. அப்படி பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ இருக்கக்கூடியது 8வது வீட்டில் இருக்கிறார். யார் வீட்டில்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானுடைய வீடு இன்னொரு வீடு இருக்குது பார்த்தீங்களா, விருச்சக ராசி. விருச்சக ராசியில் உட்காந்துருக்கிறார். அவர் எப்படி உட்காந்துருக்கிறாருன்னா வக்கரம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ புதன் பகவான் வக்கரத்தில் இருக்கிறார் அப்படின்னா இந்த கார்த்திகை 7ஆம் தேதி வரைக்கும் விருச்சக ராசியில் அவர் வக்கரத்தில் இருப்பார். அப்போ என்ன பண்ணுவார்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். அப்போ வந்து இந்த உடைய புதன் பகவான் என்ன பண்ணுவார்னா 7ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஆப்போசிட்டாக வேலை செய்வார். அதாவது கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சில சிரமங்கள் கொடுக்க ஆரம்பிப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து விருச்சிக ராசியிலிருந்து துலா ராசிக்கு வந்துடுறார். அப்போ துலா ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் வக்கரத்தில் இருப்பார். அப்போ வக்கரத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, 7ஆம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம் உங்களுடைய, அதாவது கலஸ்தரஸ்தானம்னா முன்னையே நான் சொல்லியிருக்கேன், துலா ராசி தான், சுக்கிரன் தான் அந்த வீட்டுக்கு அதிபதி. அப்போ அந்த துலா ராசியில் கலஸ்தரஸ்தானத்தில் வந்து புதன் வந்து உட்கார்றாரு. அப்படி உட்காரும்போது யாருக்கு நல்ல பலன் கொடுப்பாருன்னு கேட்டால் 8ஆம், அதாவதுன்றது 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம்னு கூட சொல்லலாம் குறிப்பாக. அப்போ கல்யாணம் ஆன ஆண்களுடைய மனைவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கல்வி நல்லாயிருக்கும். அதாவது மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். படிப்பு முடிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அவங்களுடைய அமைப்புக்கு வந்து நல்ல வேலையில் இருந்தாங்க அப்படின்னா அந்த வேலையில் மாற்றங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 13ஆம் தேதியிலிருந்து, ஏன்னா 13ஆம் தேதி புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ வக்கர நிவர்த்தி ஆகிட்டார் அப்படின்னா 13ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும், அதாவது 17 நாள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் துலா ராசியில் வந்து 13ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போ 1ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக எடுத்துக்கலாம். 13ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நான் யாருக்கு சொல்கிறேன்னா, அதாவது மேச ராசியில் பிறந்த ஆண்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய மனைவிக்கு ஹெல்த்து நல்லா இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கல்வி நல்லா இருக்கும், மேல் படிப்பு நல்லா இருக்கும், படிச்சுட்டு வேலையில் இருக்கிற பெண்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே அடுத்தது பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 5ஆம் இடம். எப்பயுமே மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்திரக்காரகன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். அந்த சூரிய பகவான் வந்து, அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் தான் எப்பயுமே உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் போய் 8ல் உட்காந்துருக்கிறார். 8லையும் கெட்டுடும் ராஜயோகம்ட்டான். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோடைய இன்னொரு வீடு இருக்குது பார்த்தீங்களா, விருச்சக ராசி. விருச்சக ராசியில போய் உட்காந்துருக்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில சூரியன் போய் உட்காரும்போது, அதாவதுன்றது ஒரு மாத கிரகம் சூரிய பகவான் தான். அப்போ அந்த சூரிய பகவான் போய் இன்னைக்கு விருச்சக ராசியில உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயும், சரிங்களா. அடுத்தபடி பார்த்தா உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறார், உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறார். எங்கே? கடகராசியில். அந்த உச்சமடைஞ்சிருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உச்சமடைஞ்சு இப்போ வக்ரத்தில் இருக்கிறார். அப்போ அந்த வக்ரம் வந்து எப்போ நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி குரு பகவான் வக்ரம், அதாவது வக்ரத்தில் இருந்து மீண்டும் மிதுன ராசிக்கு வராரு. அந்த 20 தேதி வரைக்கும் பார்த்தா 4ஆம் இடம், உங்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். ஒரு மனிதனுக்கு 4ஆம் இடம் மேக்சிமம் நல்லா இருக்கும்போது என்ன பண்ணால், அந்த மண்மனை சார்ந்த விஷயமெல்லாம் 4ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் அவங்க வாங்குறது, கிரையம் பண்ணுறது, அந்த இடம் புதுப்பிக்கிறது, மண்மனை சார்ந்த விஷயங்கள் வந்து நமக்கு அந்த தடைகள் விலகிறது எல்லாமே அந்த 4ஆம் இடம் தான். அந்த 4ஆம் இடத்துலையே உங்களுக்கு குரு உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு இடம் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, மண்மனை பிரச்சனை, கட்டிக்கிட்டு இருக்கிற வீடு வாசல் நம்ம தடையாகி போச்சு, இல்லை கட்டணும்னு நினைக்கிறோம் கட்ட முடியல, என்னைக்கு நம்ம சொந்த வீட்டில் உட்காருவோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு 20 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மண்மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ 20ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா வக்கரத்தில் இருக்கிற குரு பகவான் ரிவேர்ஸில் வர்றார்.
அப்போ கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வர்றார். அப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு வர்றார். அந்த 10 நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் ஒரு யோசனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஏன்னா புதன் வீட்டுக்கு குரு வந்து உட்காரும்போது ஞானத்தை கொடுக்குறாரு, ஒரு தெளிவான ஒரு முடிவெடுக்கிற அந்த பக்குவத்தை கொடுத்துட்றாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பண்ணலாமா வேண்டாமா, செய்யலாமா செய்யக்கூடாதா, இப்படியா அப்படியா, ஏதோ ஒரு குழப்பம் இருந்ததுன்னா அந்த 10 நாள் உங்களுக்கு மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், ரிலாக்ஸாக இருப்பீங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து யோசிப்பீங்க, அந்த யோசிக்கிற விஷயத்தை செயல்படுத்துவீங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு குரு வந்து 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய 20 நாளும் 3ஆம் இடத்துல உட்காரக்கூடிய 10 நாளும் உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுது. அதில் எந்த மாற்றம் கிடையாது. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான், ஏன்னா இப்போ மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தா ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அந்த ஏழரையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா விரைச்சனி நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2025 இந்த வருடம் மார்ச் 29லேருந்தே உங்களுக்கு ஏழரை சனி, அதுலேயும் பார்த்தா விரைய சனி. இதில் இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் வக்கரத்தில் போயிட்டார். அதனால மேசராசிக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து இப்போ பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. சரிங்களா? அதையே மீறி நான் நல்லா இல்லை அப்படின்னா உங்கள் ஜாதகம் எப்படியோ அது நமக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த கார்த்திகை 12ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார் அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுறாருன்னா மீண்டும் சனி பகவான் இயல்பு நிலைக்கு திரும்புகிறார், அதாவது முன்னோக்கி வராரு. அப்போ முன்னோக்கி வரும்போது என்ன பண்ணுவார்னா உங்கள் ராசிக்கு மீண்டும் விரைச்சனி ஸ்டார்ட் ஆகிடுது. அப்படி ஆகும்போது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு தேவையில்லாத ஒரு சிரமத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அது தொழில் வகையில் கொடுக்கலாம், கணவன் மனைவிக்குள்ளார சங்கடத்தை கொடுக்கலாம், தாய் தந்தைகளுக்குள்ளார கொடுக்கலாம், இல்லை தொழில் ரீதியாக டென்ஷன் ப்ரெஷர் கொடுக்கலாம், இல்லை அதாவது கடன் பிரச்சனை, எப்பயோது வாங்கின கடனுக்கு இப்போ ஒரு கண்டிப்பாக நமக்கு ஒரு சில சங்கடங்கள் கொடுக்கலாம். இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கார்த்திகை 12க்கு மேலே கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்போ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுப விரைன்றது ஒன்று பண்ணிட்டீங்க அப்படின்னா தலைக்கு வர்றது தலைப்பாக்கோடு போகும். ஏன்னா உங்களுக்கு நடக்கிறது இப்போ விரை சனி இல்லையா, அந்த விரை சனியிலேயே சுப விரயமாக நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வர வேண்டிய அந்த கஷ்டத்தை நீங்கள் தடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு இன்னும் விரைச்சனின்றது இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 1.75 வருஷம், அடுத்தது பார்த்தா ஜென்மச்சனி ஒரு 2.5 வருஷம், அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத சனி ஒரு 2.5 வருஷம். அதனால் இது ஒரு மாதத்தில் முடிகிற சனி கிடையாது. அதனால் முழுக்க முழுக்க நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சுப விரயம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? எது எப்படியோ கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை தான் அமையப்போகுது, சனி பகவான் தவிர்த்து. இது தவிர கார்த்திகை 8ஆம் தேதி வாஸ்து நாள் வருது. மண்மனை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 17ஆம் தேதி கார்த்திகை தீபம் வருது, அது நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க.
இதை தவிர நிச்சயமாக உங்களுக்கு மேச ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பெருசாக ஒரு இழப்பு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டுருக்குது. அது வந்து உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் அது எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த பலன்களை உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவார். மேற்கொண்டு ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், உங்கள் டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.